ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் செல்ல குழந்தையே, நேற்றிரவு உன் இல்லத்தில் சுற்றி நடந்த ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்வதற்காக இன்று அம்மா வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ வெளியில் நடந்தது என்னவென்று அறியாமல் இருக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது கூட நான் உன்னிடம் அதை சொல்ல வர வேண்டாம். ஆனால் நான் உன்னிடம் சொல்ல வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. என் குழந்தையே, உன்னை சுற்றி யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், உன்னை பற்றி அவர்கள் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ அறிய வேண்டும் அல்லவா? இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நான் உனக்காக என்ன செய்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றிற்காகவும் தான் இப்பொழுது உனக்கு அந்த விஷயத்தை தெரிவிப்பதற்காக அம்மா வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இதை கண்டு நீ பயம் கொள்ளவும் கலங்கி போகவும் வேண்டாம். ஏனென்றால் அந்த விஷயத்தை நான் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். யாரோடு எப்படி பேச வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? அதற்காக தான் அம்மா உன்னை எச்சரிக்கை செய்வதற்காக இன்று வந்திருக்கிறேன். என் தங்கமே, நான் என்றுமே உன் இல்லத்தின் வாசலில் உனக்காக காவல் காத்து நின்று கொண்டுதான் இருப்பேன். நீ நினைப்பாய், அம்மா வெளியே நிற்கின்றாய், என் இல்லத்திற்குள் இருக்க வேண்டியது தானே என்று. என் தங்கமே, இல்லத்திற்கு வெளியில் இருந்துதான் தீய சக்திகள் இரவு நேரங்களில் உள்ளே வரும். நான் அவர்களை தடுத்து நிறுத்துவதற்காக தான், அங்கேயே விரட்டி அடிப்பதற்காக தான் எப்பொழுதுமே உன் இல்லத்தை சுற்றி காவல் காத்து கொண்டு நிற்பேன். என் குழந்தைக்கு எந்த பாதிப்புகளும் யாராலும் வந்துவிடக்கூடாது அல்லவா? அதற்காக தான் நான் காவலுக்காக நின்று கொண்டிருந்தேன். என் தங்கமே, நேற்று இரவு நடந்த விஷயம் உன் தாயானவள் எனக்கே ஒரு அதிர்வை ஏற்படுத்தியதுதான். ஏனென்றால் நான் இது போன்ற ஒரு நிகழ்வை எதிர்பார்க்கவில்லை. என் குழந்தை யாருக்கும் எப்போதும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்ய நினைக்காத குழந்தை, யார் மனதையும் புண்படுத்தக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கக்கூடிய குழந்தை. தான் உண்டு தன் வேலை உண்டு, தான் எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி பெற வேண்டும், யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்று மனதளவில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய என் குழந்தைக்காக இப்படி ஒருவர் இது போன்ற செயலை செய்துவிட்டார் என்று என்னாலே அதனை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தங்கமே, நான் சொல்கின்ற பொழுது நீ பயப்பட வேண்டும் என்று நான் இதை சொல்லவில்லை. என் குழந்தைக்கு மனதிற்குள் எல்லோரையும் நம்பக்கூடாது என்ற எண்ணம் வருவதற்காக மட்டும்தான் நான் உன்னோடு இதனை பகிர்ந்து கொள்கிறேன் என்பதை நீ தெளிவாக பதிய வைத்துக்கொள். என் தங்கமே, அங்கே ஒருவர் வந்து கொண்டிருந்தார். உன் இல்லத்தின் அருகில் வந்தவுடன் அவர் ஒருவரை அழைத்தார். சுற்றி முற்றிலும் பார்த்துவிட்டு அவர் உனக்காக அங்கே செய்வினைகளை செய்ய ஆரம்பித்து விட்டார். என் தங்கமே, நானும் யாரோ எங்கோ செல்கின்றார்கள் போல என்று நினைத்து முதலில் நான் பாட்டுக்கு இருந்துவிட்டேன். அதன் பிறகுதான் தெரிந்தது அவருடன் வந்தவர் செய்வினைகளை செய்பவர் என்று. அவர் ஒரு தீய சக்தியை கொண்டவர் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான் உடனே அங்கிருந்து சென்று அவர் முன்னால் நின்று என்ன செய்கிறாய் என்று கேட்டேன். உடனே அவர் என்னை பார்த்தவுடன், நீ யார், நீ ஏன் இதையெல்லாம் கேட்கிறாய் என்று கேட்டார். அது தெரியவில்லையா உனக்கு? நான் தான் இந்த குடும்பத்தை காவல் காத்து நிற்கின்ற தெய்வம், நீ என்ன செய்ய வந்திருக்கிறாய் என்றேன். ஆனாலும் அவருக்கு நான் யாரென்று புலப்படவில்லை. முதலில் என்னிடம் அதிகார தோரணையாக பேச ஆரம்பித்தார். நான் இவர்கள் குடும்பத்தை அழிக்க வந்தவன், நான் நிச்சயமாக இவர்கள் குடும்பத்தை அழித்துவிட்டுதான் செல்வேன் என்று கூறினார். அவருடன் இருந்தவரோ, யார் அவரை அழைத்து வந்தாரோ அவர் முதலில் அங்கிருந்து ஓடிவிட்டார். அந்த செய்வினைகளை செய்ய வந்தவர் மட்டுமே என்னோடு பேசிக்கொண்டிருந்தார். என் குழந்தையே, அவர் ஒரு தீய சக்தி என்பதால் என் முன்னால் நின்று பேசிக்கொண்டிருந்தார். ஆனால் உனக்கு செய்வினைகளை செய்ய வந்தவர் சாதாரண மனிதர் என்பதால் என் முன்னால் நிற்க முடியாமல் ஓடிவிட்டார். என் தங்கமே, அந்த செய்வினைகளை செய்ய வந்தவர் என்னிடம் சொல்லிய ஒரு விஷயம் எனக்கு நிச்சயமாக அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவர் என்னிடம் சொல்லியது என்ன தெரியுமா? அவரை அழைத்து வந்தவர் உன் குடும்பத்தை அழிக்க சொல்லி இருக்கான், குடும்பத்தில் எந்த ஒரு உயிரும் தப்பக்கூடாது என்று சொல்லி இருக்கின்றார். என் தங்கமே, இது எத்தனை பெரிய பாவம் என்பதை அறியாமல் அவர் செய்ய சொல்லி இருக்கின்றார். ஆனால் செய்ய வந்தவருக்கோ திடீரென தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அதனால்தான் அவர் செய்ய நினைக்கின்ற பொழுது மிகப்பெரிய மனக்குழப்பமும் இருந்திருக்கிறது. என்னை பார்த்தவுடன் முதலில் என்னிடம் திமிராக பேசியவர் கொஞ்சம் கொஞ்சமாக நான் யார் என்பதை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டதால், அம்மா வராகி அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள், நான் அறியாமல் இவர் சொன்ன பேச்சை கேட்டு இவர்களுக்கு தீங்கு செய்ய வந்துவிட்டேன். இவர்கள் உன்னுடைய குழந்தைகள், நீ இவர்களுக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியாமல் போய்விட்டது. நான் நிச்சயமாக இவர்களை எதுவும் செய்ய மாட்டேன். இனிமேல் என்னால் அது செய்யவும் முடியாது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். நீ இருக்கும் பொழுது நான் எப்படி இவர்களுக்கு இதையெல்லாம் செய்ய முடியும்? தெரியாமல் வந்துவிட்டேன். என்னை மன்னித்து விடு தாயே, நான் இங்கிருந்து சென்று விடுகிறேன் என்று சொன்னார். என் குழந்தையே, அவரை நான் உடனே திரும்பி பார்க்காமல் செல்லும்படி சொல்லிவிட்டேன்.
இது போன்ற விஷயம் நடந்தது என்று வெளியே சொல்லக்கூடாது என்பதையும் நான் செய்துவிட்டேன். இனிமேல் இது போன்ற காரியங்களை செய்யக்கூடாது என்றும் சொல்லியும் அனுப்பிவிட்டேன். என் தங்கமே, அவரை அழைத்து வந்தவர் யார் தெரியுமா? உனக்கு மிகவும் நெருக்கமானவர். முன்பு ஒரு நாள் உன்னோடு மிகவும் நெருக்கமான அன்போடு இருந்தவர். ஆனால் இப்பொழுது அவருக்கும் உனக்கும் இடையில் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கிறது. முதலில் சிறிதாக ஏற்பட்ட அது மிக பெரிதாக விரிசல் அடைந்து விட்டது. இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டால் கூட பேசுவது கிடையாது. அவர் யாரோ நீ யாரோ என்கின்ற மனநிலையில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். என் குழந்தையே, நீயோ அவர் செய்த துரோகத்தை மறந்து விட்டாய். இனி ஒருபோதும் நினைக்கக்கூடாது. நினைக்க நினைக்க நமக்கு வேதனைகள் தான் அதிகமாகிக் கொண்டிருக்கும் என்று நினைத்து நீ அதை விட்டு விட்டாய். ஆனால் அவரோ இதை பற்றி எப்பொழுதும் சிந்தித்து கொண்டு எப்படியாவது உன்னை பழிவாங்கி விட வேண்டும் என்று நினைத்து அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டுமே சிந்தனையை வைத்து கொண்டிருக்கிறார். என் தங்கமே, உன்னை போலவே எல்லோரும் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று எப்பொழுதும் நீ நினைக்கக்கூடாது. ஏனென்றால் எல்லோருமே ஒன்று போல் எப்பொழுதும் நினைப்பது கிடையாது. நீ மன்னிக்கின்ற மனப்பக்குவத்தை கொண்டிருக்கிறாய், அவர் பழிவாங்கும் மனப்பக்குவத்தை கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த அளவிற்கு இறங்கி செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நீயும் எதிர்பார்த்திருக்க மாட்டாய். உன் அம்மா உனக்காக காவல் நிற்கின்ற பொழுது யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக தான் இப்பொழுது கூட நான் இதை உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, யார் அவர் என்பதை நன்றாக உணர்ந்து கொண்டு அவரிடம் நீ கவனமாக இருக்க வேண்டும். கவனம் என்றால் நான் உன்னை பயப்பட சொல்லவில்லை. இனிமேல் எப்பொழுதுமே இவரிடம் எந்த ஒரு உறவையும் வளர்த்து கொள்ளக்கூடாது. உனக்கான நட்பு இது கிடையாது. மீண்டும் இந்த நட்பை துளிர்விட வேண்டும் என்று நினைத்திருந்தால் நீ அதை வேரிலேயே தகர்த்தெறிந்து விட வேண்டும். ஏனென்றால் இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்கள் நாளை எதையும் செய்ய துணிந்தவர்களாக மாறிவிடுவார்கள். உன்னை மட்டும் அவர் வேறறுக்க நினைக்கவில்லை, உன் குடும்பத்தையே அல்லவா வேறறுக்க நினைத்து விட்டான். இவரை இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் நீ சேர்க்கக்கூடாது. உன்னுடைய நட்பில் எந்த பங்கும் அவருக்கு கொடுக்கவும் கூடாது. இது போன்ற ஒரு நட்பினை இழந்ததற்காக காலம் முழுவதும் அனுபவிக்கப் போகிறான். என் தங்கமே, நான் இப்பொழுது இதை இப்படியே விட்டுவிடப் போவது கிடையாது. இந்த தாயானவள் அவரை நிச்சயமாக நல்லபடியான அறிவுரை வழங்க நினைப்பேன் என்று நினைக்காதே. அறிவுரை வழங்க வேண்டிய கட்டத்தை அவர் தாண்டி விட்டார். அறிவுரை வழங்குவது என்றால் இந்த செயலை எல்லாம் செய்ய நினைக்கும் பொழுது அவர் திருந்தி இருப்பார். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்தால் அவர் எல்லையை கடந்து சென்று விட்டார். அவர் தப்பித்து கொள்ள வேண்டுமானால் உன் காலடியில் விழுந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுவும் மனதார கேட்க வேண்டும். அதற்கான சூழ்நிலை அவர் வாழ்க்கையில் வரப்போகின்றது. நான் கொடுக்கின்ற அந்த வாய்ப்பையும் அவர் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் இனிமேல் அவர் வாழ்க்கையை யாராலும் காப்பாற்ற முடியாது. யாரும் அதனை மீட்டு கொடுக்கவும் முடியாது. அவர் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து என்னுடைய நல்ல குழந்தை நீ என்னிடம் வந்து அவரை எதுவும் செய்யாதீர்கள், காப்பாற்றுங்கள் என்று கேட்டு விடாதே. நான் மிகுந்த கோபத்தில் அவரை தண்டிக்க காத்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, நிச்சயமாக நீ எந்த காலத்திலும் இது போன்ற ஒரு காரியத்தை செய்ய துணிந்து விடாதே. ஏனென்றால் அவரவர் செய்த காரியத்திற்கான பலனை நிச்சயமாக அவர் அனுபவித்தால் மட்டுமே திரும்ப நல்ல பிள்ளையாக இந்த உலகத்தில் வாழ முடியும். இல்லையேல் இந்த வாழ்க்கை இன்று நினைக்கின்ற அளவிற்கு நிச்சயமாக அவரால் நன்றாக வாழ முடியாது. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக உண்டு. அதனால் நீ எதற்காகவும் பயப்படாதே, எதை நினைத்தும் கலங்காதே. உன்னோடு நான் இருந்து உனக்கான அனைத்தையும் நான் பார்த்து கொள்வேன். எப்பொழுதும் உனக்கு காவலாகவும் உன் வீட்டிற்கு காவலாகவும் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.